அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். இன்று மகத்தான தலைவர் தந்தை பெரியார் அவர்களுக்கு 146வது பிறந்த நாள். 146வது பிறந்த நாள் விழா காணும் ஐயா தந்தை பெரியார் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பெரியார் அவர்கள் நம்மையெல்லாம் விட்டு பிரிந்தாலும் இன்னும் பல நூறு ஆண்டுகள் அவர்களின் புகழ் தமிழ் மண்ணில் மட்டுமல்லாது உலகளவில் உலாவிக் கொண்டே தான் இருக்கும். பெரியாரின் பெயரை, தந்தை பெரியார் அவர்களின் பெயரை அசை போடாமல் அரசியல் களத்தில் யாரும் வளர முடியாது. அன்பான தந்தை பெரியார் அவர்களுக்கு மீண்டும் பேச்சுரிமை அதிகாரத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! சாதி ஒழிப்பு போராளி, சாதி ஒழிப்பு போராளி, தந்தை பெரியார் வாழ்கவே! தந்தை பெரியார் வாழ்கவே! பெண் உரிமை போராளி, பெண் உரிமை போராளி, பகுத்தறிவு பகலவன், பகுத்தறிவு பகலவன், தந்தை பெரியார் வாழ்கவே! தந்தை பெரியார் வாழ்கவே! மனு தர்மத்தை தோல் உரித்த, மனு தர்மத்தை தோல் உரித்த, இடஒதுக்கீட்டை பெற்று தந்த, இடஒதுக்கீட்டை பெற்று தந்த, சமூக நீதி போராளி, சமூக நீதி போராளி, தந்தை பெரியார் வாழ்கவே! தந்தை பெரியார் வாழ்கவே! இந்தி திணிப்பை எதிர்த்து நின்ற, இந்தி திணிப்பை எதிர்த்து நின்ற, தன்மானத்தை ஊட்டி வளர்த்த, தன்மானத்தை ஊட்டி வளர்த்த, தந்தை பெரியார் வாழ்கவே! தந்தை பெரியார் வாழ்கவே! அம்பேத்கரும் பெரியாரும்.
நம்மையெல்லாம் தலைநிமிர வைத்த பகுத்தறிவு தந்தை பகலவன், பெண்ணுரிமை மீட்பு, பெண் அடிமைத்தனம் மீட்பு, சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை, இது போன்ற களங்களை கட்டியமைத்தவர் தந்தை பெரியார் அவர்கள். பெரியார் அவர்களுக்கு இன்னும் பல நூறு ஆண்டு மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். பெரியார் புகழ்.